மத்தியில் வந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமையக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கு. நம்ம வந்து எக்ஸிட் போல்லாம் கூட வந்து பங்கெடுத்திருந்தீங்க. அப்போ நிறைய விஷயங்களை வந்து நம்ம பேசியிருந்தோம். தமிழ்நாட்டில் வந்து ஒரு 35 இடங்கள்லேருந்து 36 இடங்கள் வரைக்கும் வரும், திமுக ஆட்சி வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம். திமுக ஜெயிப்பாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் 1லேருந்து 4 இடங்கள் வரைக்கும் பாஜகவுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதிமுகவுக்கு அப்போவே ரொம்ப குறைவாக இருந்தது. இப்போ அதிமுகவோட நிலை வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைக்கு போன மாதிரி தான் பார்க்க முடிகிறது. ஏன்னா ஒரு இடங்கள்ல கூட அவங்களால ஜெயிக்க முடியல. பல இடங்கள்ல வந்து பாஜக வந்து இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கிறாங்க. அப்போ அதிமுகன்ற ஒரு பெரிய கட்சி தன்னுடைய வலிமையை இழந்திருக்கிறதா, எங்க அவங்க தப்பு பண்ணியிருக்காங்கன்றதையும் பார்க்க வேண்டியது இருக்கு. அதே போல தேசிய அளவுல இந்த கூட்டணி ஆட்சியும் அமைஞ்சிருக்கு. அதுவும் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இப்போ உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, தேசிய அளவுல கூட்டணி ஆட்சி அப்படின்னா, கூட்டணி ஆட்சிகள் வந்து ஏற்கனவே இருந்திருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இல்லை, இந்திய அளவுல வந்து கூட்டணி ஆட்சிகள் ஏற்கனவே இருந்திருக்கு. 1969லே 67ல ஆட்சியை பிடிச்ச இந்திரா காந்தி அவர்கள் 1969ல ஸ்தாபன காங்கிரஸ் பிரியும் போது மைனாரிட்டி அரசாங்கம் தான். அப்போ வந்து அவங்க கூட்டணி ஆட்சி அமைக்கல, வெளியே இருந்து ஆதரவு மட்டும் வாங்கிக்கிட்டாங்க ஒழிய யாருக்கும் கூட்டணியில அமைச்சரவையில பங்கு கொடுக்கல. அதே மாதிரி 1991ல நரசிம்மராவ் அவர்கள் ஆட்சி அமைக்கும் பொழுது மைனாரிட்டி அரசாங்கம். ஆனால் கூட்டணியில இருந்த கட்சிகளுக்கோ இல்ல வெளியே இருந்த ஆதரவு தெரிவித்த கட்சிகளுக்கோ அமைச்சரவையில பங்கு கொடுக்கல. கூட்டணி ஆட்சியை அவர்கள் நம்பவில்லை அந்த நேரத்துல. ஏனென்றால் அவங்க தனியாவே ஆட்சி அமைச்சு இருந்தாங்க ஆட்சியில. ஆனா அதே வந்து நம்ம 89ல விபி சிங் அவர்கள் ஆட்சி அமைக்கும் போது கூட்டணி ஆட்சி அமைச்சார். விபி சிங் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை எல்லாம் சேர்த்துக்கிட்டு ஆட்சி அமைச்சார். 1998லயும் அதே மாதிரி, 99லயும் அதே மாதிரி வாஜ்பாய் அரசாங்கம் இருக்கும்போது அதிமுக ஆட்சி, அதிமுக அமைச்சரவை, அதுக்கு பிறகு திமுகவும் அமைச்சரவையில பங்கேற்றாங்க கடைசி 5 வருஷமாக. ஆனாலும் அதுக்கப்புறம் வந்து கூட்டணி ஆட்சி மாறி மாறி இருந்துச்சு. நம்ம கடைசியா மன்மோகன் சிங் ஆட்சியிலையும் கூட்டணி ஆட்சி இருந்துச்சு. கூட்டணி ஆட்சிக்குரிய டிராபேக்கு அது இருக்கதான் செய்யும். பட் கூட்டணி ஆட்சி தான் இந்தியாவின் தத்துவம், மகத்துவம். இந்தியா வந்து வேற்றுமையில் ஒற்றுமை காண்ற நாடுன்னும் போது கூட்டணி ஆட்சி தான் முக்கியமானது. ஆனா போன ஆட்சியிலே தெரியும், 2004ல சோனியா காந்தி பிரதமர் ஆவார் நினைக்கும் போது மன்மோகன் சிங்கை பிரதமரா உட்கார வச்சாங்க. அன்றைக்கு வெளியே இருந்து ஆதரவு தெரிவிப்போம் அது வரைக்கும் சொல்லிட்டு இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் திமுக அது என்ன செய்துச்சுன்னா, அதற்கு பிறகு சோனியா காந்தி சொன்னார், இல்ல இல்ல நீங்களும் அமைச்சர்கள் வாங்கன்னு சொன்ன பிறகு ஒரு வாரம் அங்கேயே உட்கார்ந்து எனக்கு தேவையான இலாக்கா கொடுத்தாகணும்னு சொன்னார். இன்றைக்கு தெலுங்கானா முதலமைச்சராக இருந்த அன்றைக்கு கூட்டணியில் இருந்த சந்திரசேகர் ராவ், காங்கிரஸ் கூட்டணியில் இருந்த சந்திரசேகர் ராவுக்கு வந்து அன்றைக்கு தெலுங்கானா பிரியல, அந்த சந்திரசேகர் ராவுக்கு வந்து இது நம்ம கப்பல் போக்குவரத்தையும் விமான போக்குவரத்தையும் கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு அதை டிஆர் பாலுக்கு கொடுக்கணும்னு கோச்சிட்டு திரும்பி வர்ற நிலைமையில இருந்தாரு நம்ம கலைஞர் அவர்கள், திமுக. அப்போது என்னன்னா காங்கிரஸை மிரட்டி பணிய வைத்து அதற்கு பிறகு அந்த சந்திரசேகர் ராவ் கிட்ட இருந்து பறிச்சு அந்த இலாக்காவை இவர்கிட்ட கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அவர் கொஞ்ச காலத்துக்கு இலாக்கா இல்லாத அமைச்சராகவே சந்திரசேகர் ராவ் இருந்தார் அந்த காலகட்டத்துல.
ம்
அதே வந்து 2009ல வந்து என்னன்னா அதே ஆர் ராசாவிற்கும் டிஆர் பாலுக்கும் நான் அமைச்சரோட இடம் கொடுக்க மாட்டேன்னாரு நம்ம மன்மோகன் சிங் அவர்கள்.
ம்
அப்போ ஒத்த காலில் இருந்தாங்க, எங்க ஆட்சியே போனாலும் சரி நான் கொடுக்க முடியாது அப்படின்னு ஒத்த காலில் பிடிவாதமா இருந்தார். அதனால இதெல்லாம் கடந்த காலங்கள்ல நடந்ததுதான்.
ம்
அதனால கூட்டணி ஆட்சியின் போது அதுக்குரிய லிமிடேஷன்ஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனா திராவிட கழகக்கூடிய திராவிட சித்தாந்தத்தினுடைய எதிர்பார்ப்பு என்னது? மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, இதுதான் அவங்க சொன்னாங்க.
ஆமா.
இப்ப கூட்டாட்சி அமைக்கும் போது அது விமர்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்
மோடி அமைச்சால் அது நல்லா இருக்காது, நாங்க அமைச்சால் நல்லா இருக்கும்னு சொல்றது எந்த சித்தாந்தம் அது?
ம்
அதனால மோடி அமைச்சாலும் வரவேற்கப்படக்கூடியதான், நாட்கள் ஆகும். அதுல வந்து என்னென்ன சிக்கல் வருதோ. இன்னொன்னு, நீங்க சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் ரொம்ப நம்ம வந்து கீழ்த்தரமா நினைச்சிடக்கூடாது.
ம்
அவங்களும் முதலமைச்சராக ஒரு மாநிலத்தில் இருக்கிறவங்க, இன்றைக்கு இருக்க போறவங்க.
ம்
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அவங்க லிமிடேஷன்ஸ் தெரியும். ஏதோ சுயநலத்தோட அவங்க வந்து பெருசா கேட்டுக்க மாட்டாங்க. அதாவது எப்படின்னா அவங்கவுங்க மாநிலத்திற்கு தேவையான கூடுதல் நலத்திட்டங்கள் இந்த சந்தர்ப்பத்துல பயன்படுத்தி வாங்கிக்குவாங்க, அது வேற விஷயம். ஆனால் பெரிய அளவுல வந்து பாலிசி டெசிஷன்ல வந்து ஒருமித்த கருத்து எடுக்கத்தான் அவங்களும் முயற்சி பண்ணுவாங்க, அப்படித்தான் இருப்பாங்க அப்படின்றத நான் நினைக்கிறேன்.
ம் சரி.
சொன்ன மாதிரி. ஆனா என்னன்னா பிஜேபி தன்னுடைய பூர்வாங்க சித்தாந்தங்களை நிறைவேற்ற முடியாது.
ஆ.
நாட்டின் வளர்ச்சிக்குரிய திட்டங்கள் கொண்டு வரலாம், சென்சிட்டிவா இருக்கு.
அதிகாரங்கள் குவிந்து கிடக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப மாநிலங்களுக்கு பரவலா இருக்கிற மாதிரி இருக்கும், அவங்க நினைச்சதை செய்ய முடியாது, எடக்கு முடக்கா அதாவது பண்ண முடியாது, அதை வந்து அதுக்கு ஒரு லாக் இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
இல்ல இப்ப நம்ம வந்து எப்படின்னா, அப்ப நம்ம வந்து ஒண்ணு சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் ரொம்ப புனிதர்களா கருதணும், அப்பதான் கருதணும்.
ம்
அப்படி கருதுனாதான், ஏன்னா கடந்த இப்போ இந்தியா கூட்டணியில இருந்து வெளியேறினவர் தான் நிதிஷ்குமார். அப்படி இருக்கும்போது அவர்கள் இருக்கிறதால எதுவுமே பெருசா செய்திட முடியாது, அவங்க ரெண்டு பேரும் இந்த தேசத்தை காப்பாற்றுவார்கள் அப்படின்ற நிலைமைக்கு நம்ம போக முடியாது.
ம்
அதைத்தான் சொல்ல வரேன். அப்பனா அவங்க ரெண்டு பேரும் புனிதர்களா நம்ம கருதணும், அப்படி கிடையாது.
ம்
ஒரு கூட்டாட்சி தத்துவத்துல எப்படின்னா மிகப்பெரிய அளவுல வந்து உங்களுடைய சொந்த சித்தாந்தங்களை கொண்டு வர முடியாது. இப்ப காமன் சிவில் கோடா பெரிய அளவுல வந்து மோனோபோலியா இருந்து கடந்த காலத்துல மோடி வந்து சில திட்டங்களை வந்து தன்னுடைய இஷ்டத்துக்கு கொண்டு வரணும்னு நினைச்சாரு, அது போல கொண்டு வர முடியாது.
ம்
இன்னொன்னு ஜிஎஸ்டி வந்து காங்கிரஸ் கொண்டு வந்தது 2011ல, அன்றைக்கு காங்கிரஸ் கொண்டு வந்தது தான்.
ம்
அன்னைக்கு பிரணாப் முகர்ஜி இருந்தாரு. இதே எதிர்கட்சி வரிசையில அன்றைக்கு மாநில முதலமைச்சராக இருந்த குஜராத் தலைவராக இருந்த நரேந்திர மோடி அதை எதிர்த்தாரு.
ம்
ஆனா அதுக்கப்புறம் ஆரம்பிச்சாங்க. ஆனா ஜிஎஸ்டி கொண்டு வந்து அவங்க தான். அதுல என்னன்னா லிமிடேஷன் சிதம்பரமும் பிற்காலத்துல சொன்னாரு 18% வரைக்கும் அப்பர் லிமிட் இருக்கணும்னு. ஆனா இவங்க வந்து 28% வரைக்கும் ரேரஸ்ட் காமடிட்டிஸ்ல 28% கொண்டு வரணும்னு சொல்லி இவங்க வச்சாங்க. ஆனா ஜிஎஸ்டி கொண்டு வந்தது வந்து நம்ம காங்கிரஸ் ஆட்சியில தான்.
ம்
ஆனால் அந்த விஷயங்கள் கிடையாது. சித்தாந்தங்கள் இருக்குது பாருங்க, அவருடைய RSS பின்புலம் உள்ள சித்தாந்தங்கள், அதை வந்து பெரிய அளவில் நிறைவேற்ற முடியாது.
ம் ம்
இப்ப சிஏஏ கூட வந்து பெரிய அளவுல கொண்டு வர முடியுமான்னு தெரியாது.
ம்
மதத்தின் அடிப்படையில ஒரு நாட்டில் குடியுரிமை கொடுப்பது மிகப்பெரிய தவறு. மதத்தின் அடிப்படையில குடியுரிமை என்பது அவங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்கிறது மிகப்பெரிய தவறு.
ம்
அதை பிஜேபி அரசாங்கம் கடந்த காலத்துல கொண்டு வந்தது.
ம்
இப்போ அதெல்லாம் வந்து பெரிய அளவுல இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. அதே போல காமன் சிவில் கோடுன்றது மத அடிப்படையில அந்தந்த மதத்தின் நம்பிக்கையின் அடிப்படையில இருக்குது.
ம் ம்
அதெல்லாம் வந்து பெரிய அளவுல கொண்டு வர முடியாது.
ம்
ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றாங்க. ஒரே நாடு ஒரே நேரத்தில் தேர்தல் அப்படின்றது வந்து எல்லா கட்சிகளையும் அனுசரித்து போய் கொண்டு வர முடியுமா என்றால் கொண்டு வருவது கஷ்டம்.
ம்
அதையெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது இந்த காலத்துல. மற்றபடி எல்லா வளர்ச்சி திட்டங்களும் மற்றபடி ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு தான் இருக்கும். நம்ம கடந்த காலங்களில் கூட லாலு பிரசாத் யாதவ் வந்து ரயில்வே துறையை வாங்கினாரு.
ம்.
ரயில்வே துறை வாங்கும்போது அவர் மாநிலத்தை
அப்போ பாஜகவுக்கு ஒரு இறுக்கமான பிடி இருக்கு அப்படின்றது தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ஒன்னும் பெரிய பிடி கிடையாது.
ம்
இப்போ வாஜ்பாய்க்கு என்ன பிடி இருந்ததோ அந்த பிடி, மன்மோகன் சிங்க்கு என்ன பிடி இருந்ததோ அந்த பிடி, விபி சிங்க்கு என்ன பிடி இருந்தது, திமுகவால் பிடி இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பிடி இப்ப இருக்குதுன்னு சொல்லலாம் நம்ம.
ம். இது இந்தியா ஏற்கனவே பழக்கப்பட்ட ஒரு விஷயம்னு சொல்றீங்க. ஓகே, இந்த சிக்கல்களை வந்து பாஜக சமாளிச்சிரும்.
அப்ப திமுகவால் கடந்த காலங்களில் பிடி இருந்ததா? கிடையாது.
ம்
அதனால நம்ம வந்து பார்ப்போம், அவர்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கிறார்கள், அமைச்சு ஒரு லிமிடேஷனுக்குள்ள நடத்துவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ம்
என்னன்னா காமராஜர் முதல் முதல் பேரறிஞர் அண்ணா வரும்பொழுதே காமராஜர் என்ன சொன்னார்னா, எல்லாரும் கேட்டாங்க எல்லா துறையிலையும் வந்து தவறு நடக்குதுன்னு.
ம்
அப்ப காமராஜர் சொன்னார், இல்ல இல்ல முதல் முறையா அவங்க ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க, அவங்க துறையை பற்றி தெரியாது, 6 மாசம் அவர்களுக்கு தேனிலவு ஹனிமூன் பீரியடு, அதற்கு பிறகுதான் நம்ம எதையும் குறை சொல்லணும்.
ம்
அது போல ஒரு கூட்டாட்சிக்கு இன்றைக்கு முதன் முதலாக மோடி அவர்கள் வந்திருக்கார். ஆனா பிஜேபி ஏற்கனவே கூட்டாட்சி நடத்திருக்கிறாங்க, வாஜ்பாய் பீரியட்ல நடத்திருக்கிறாங்க.
ம்
அதனால ஆனா மோடி அவர்கள் வந்து இது கூட்டாட்சி வந்து புது விதமாக இப்ப நடத்த போகிறார்.
ம்
அதனால பார்ப்போம் எப்படி நடக்கிறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்னீங்க தமிழ்நாட்டுல அதிமுக பாதிப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அதிமுகவுக்கு எந்த அளவுக்கும் பாதிப்பு கிடையாது.
ம்
ஏனென்றால் அதிமுகவுக்கு ஜெயலலிதா என்ற மிகப்பெரிய ஆளுமை மறைந்த பிறகு ஒரு வாக்கு சரிவு ஏற்பட்டது, அவ்வளவுதான்.
ம்
அதாவது இரட்டை தலைமை இதே ஓபிஎஸ் கூட இருக்கும் பொழுதுதான் 2019 தேர்தலில் அதிமுக கூட்டணி வாங்கின ஓட்டு, அதிமுக மட்டும் அந்த கூட்டணியில வாங்கின ஓட்டு 19.39%, 19% வச்சுக்கோங்க.
ம்.
இப்ப இந்த தடவை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21% ஓபிஎஸ் இல்லாம ஒற்றை தலைமையில.
வில்சன் சார், எல்லாருமே வந்து நம்ம பர்சன்டேஜ் பத்தி பேசுறோம், அது வந்து பரவலா எல்லா ஊடகங்களும் பேசுறாங்க, எல்லாருமே வந்து பேசுறாங்க. ஆனா வெற்றி அப்படின்றது ஒருத்தருக்கு தான். அவங்க தான் எம்எல்ஏ ஆக முடியும், அவங்க தான் எம்பி ஆக முடியும், அவங்க தான் அந்த அரசாங்கத்தை நடத்த முடியும்.
இல்ல வெற்றி வந்து இப்ப நீங்க இல்ல வெற்றி வந்து இல்ல இல்ல
மக்கள் ஆதரவு இருக்குன்றதுக்காக நம்ம வந்து ஒரு ஓட்டுல தோத்தாலும் தோத்தது தோத்தது தானே.
அப்படி இல்ல. இப்ப 2004ல 40 தொகுதியிலையும் வந்து ஏடிஎம்கே தோத்துச்சு.
ம் ம்
அப்போ தோத்தது தோத்தது தானா? ஏடிஎம்கே வளராதா? 2014ல 40 தொகுதியிலும் திமுக வாஷ் அவுட்.
ம்.
2014ல தனியா நின்று அதிமுக ஜெயிச்சுது.
ம்.
அப்ப திமுக கதை முடிந்து விட்டதா?
இல்ல, அதுதான் அந்த தலைமை பிரச்சனை தான் இப்ப வந்து ஒரு பெருசா முன்னெடுக்கிறாங்க.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், இல்ல இல்ல, தலைமை பிரச்சனை எல்லா காலத்திலயும் இருக்கும்.
சசிகலா வந்து ஒரு அழைப்பு எடுக்கிறாங்க, ஓபிஎஸ் அழைப்பு எடுக்கிறாரு.
இல்ல இல்ல, தலைமை அதெல்லாம் தலைமை பிரச்சனை எல்லா காலத்திலயும் இருக்கும்.
ஆ. ம்.
வைகோ தலைமையிலும் வெளியே போனாரு.
ம்.
வைகோ தலைமை என்னாச்சு?
ம்.
M.K.Alagiri தலைமை எங்க?
ம்.
M.K.Alagiri தலைமை பிரச்சனை தானே.
இல்ல, இப்ப எடப்பாடி பழனிசாமியோட தலைமை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு நம்புறீங்க.
ஒருங்கிணைந்த மதுரை, இல்ல இல்ல, மதுரை மொத்தத்துக்கும் ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவராக தன்னுடைய மூத்த மகன் மு.க.அழகிரியை தானே நியமிச்சாரு.
ம்.
அதற்கு பிறகு தலைமை பிரச்சனை வரும்போது தானே தினகரன் பத்திரிகை அலுவலகத்திலேயே 3 பேர் கொளுத்தப்பட்டார்கள். அதெல்லாம் நம்மளுக்கு தெரியல, வரல. அதனால ஒரு கட்சி வந்து கொஞ்சம் வீழ்ச்சி அடையும்.
ம்.
ஆனா அதனால மாற்றம் ஏற்பட்டு விடாது. பெரிய அளவுல வந்து அவங்க வீழ்ச்சி அடைய மாட்டாங்க.
சரி.
அதற்கு பிறகு அந்த கட்சி எழுச்சி படும். ஏன் அதே மாதிரி எம்ஜிஆர் தலைவராக இருக்கும்போது திமுக விட்டு வெளியேறும் போது மொத்த கட்சி எம்ஜிஆர் பின்னாடி 1972 திண்டுக்கல் இடைத்தேர்தல்ல எவ்வளவு பெரிய வெற்றி.
ம். ம். ம்.
சுயேட்சை சின்னம், அன்னைக்கு இரட்டை சின்னம், சுயேட்சை சின்னம் தான் வச்சு வெற்றி பண்ணாரு. அதற்கு பிறகு 13 ஆண்டுகள்.
இப்ப நீங்க குறிப்பிடுற மாதிரி ஜெயலலிதா, எம்ஜிஆர் இந்த முகங்களுக்கு தகுந்த ஈக்குவலான முகமா எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரா அப்படின்றது தான் கேள்வி.
இல்ல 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 இல்ல, அது கிடையாது சதீஷ்.
ஆ ஆ
அதாவது ஜெயலலிதாவை நீங்க இன்னைக்கு அங்கீகரிக்கீங்க, 89ல உங்களுக்கு தெரியாது.
ஆ. ம்.
89ல ஜெயலலிதாவை என்ன தெரியுமா, இன்னைக்கு எடப்பாடியை பழிக்கிறத விட கேவலமா பழிச்சாங்க.
ம்.
ஒரு நடிகை நாடாள முடியுமா, எம்ஜிஆருக்கு இணையாக முடியுமான்னு கேட்டாங்க.
ம். ம்.
அதே 72ல ஒரு மலையாளி தமிழகத்தை ஆள முடியுமா, ஒரு நடிகன் தமிழகத்தை ஆள முடியுமான்னு கேட்டாங்க அன்னைக்கு.
ம். ம்.
இதையெல்லாம் மீறி தான் தலைவர்கள் உருவாகுறாங்க.
ம்.
இதே போலதான் ஆம் ஆத்மி தலைவர்களை கேட்டாங்க, தொடப்பத்தை வைத்துக் கொண்டு இந்த கெஜ்ரிவால் நாட்டை ஆழ்ந்து விடுவான்னு 15 வருஷம் ஷீலா தீட்சித், தொடர்ந்து டாக்டர் ஷீலா தீட்சித் காங்கிரசின் கோட்டை டெல்லி.
ம். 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 அவர்கள் வழியில் எடப்பாடி பழனிசாமி சில சிக்கல்களை தாண்டி வெற்றி பெறுவார்னு சொல்றீங்க.
நிச்சயமா நீ அதுதான் நான் சொல்ல வரேன்.
பேசலாம் கண்டிப்பா சார்.
இப்ப அதுக்கு தான் புள்ளி விவரத்தோட சொன்னேன். என்னன்னா 2% கூட இருக்குதுன்னு நான் சொன்னேனா இல்லையா?
ஆ. ம்.
அதே மாதிரி டிஎம்கே கூட்டணி, டிஎம்கே கூட்டணி அப்படியே தானே இருக்குது.
ம். ம்.
டிஎம்கே தலைமையில எந்த பிரச்சனையும் இல்ல.
ம்.
டிஎம்கே இன்றைக்கு ஆளுங்கட்சியா வேற இருக்குது இல்ல.
ம்.
3 அட்வான்டேஜ் சொல்றேன்.
ம்.
டிஎம்கேல ஒற்றை தலைமை, ஆளுமை மிக்க தலைமை, நீங்க சொல்ற மாதிரி அவர்தான் கலைஞர் அப்படின்றது தலைமை பிரச்சனையே இல்ல. ரெண்டாவது கூட்டணி இன்டாக்ட், வெற்றி கூட்டணி அவங்களது அப்படியே இருக்குது அந்த கூட்டணி.
ம். ம். ம்.
மூன்றாவது என்ன சொன்னா அவங்க ஆட்சியிலும் இருக்கிறாங்க.
ம்.
இந்த நேரத்துல 2019 வாங்கின ஓட்டு 33%, இப்போ வாங்கிறதுக்கு 26.5%, 6.5% திமுக தனிப்பட்ட முறையில ஓட்டு குறைந்திருக்கிறதே, அதற்கு யார காரணம் சொல்வீங்க?
ம். ம்.